வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் எந்த ஒரு பிள்ளையும் பொருளாதார கஷ்டங்கள் காரணமாக தொழிற்கல்வி அல்லது உயர்கல்வி வாய்ப்புகளை இழக்காத வகையில் அரசாங்கத்தின் உத்தேச திட்டங்கள் அமைய வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பல்வேறு தொழிற்கல்வி நிறுவனத்தின் பாதீட்டு திட்ட உருவாக்கம் மற்றும் மூலோபாய திட்டமிடல் குறித்து பட்டறை ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் தொழிற்கல்வி துறையுடன் தொடர்புடைய நிறுவனங்களின் அபிவிருத்தி திட்டங்கள் தேசிய பொருளாதார அபிவிருத்தி திட்டத்துடன் சீரான முறையில் இணைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் வெறும் திறமையான பணியாளர்களை மட்டும் உருவாக்காமல் கருணை மற்றும் ஒழுக்க விழுமியங்களை கொண்ட மனிதநேயமிக்க நிபுணர்களை உருவாக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். செயற்கை நுண்ணறிவு புரட்சி வேலைவாய்ப்பு சந்தையை எவ்வாறு மாற்றியமைக்கின்றது என்பதை உலகம் இன்னமும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. எனவே தொழிற்கல்வியை நாட்டின் பிரதான கல்வி முறைக்குள் ஒருங்கிணைக்கும் சீர்திருத்தங்கள் காலத்தின் கட்டாயமாகும். முந்தைய தொழில் புரட்சிகளில் நடந்தது போல இலங்கை ஓரங்கட்டப்படக்கூடாது. தொழில்நுட்பம் நிகழ்நிலை கல்வியை வழங்கினாலும் முதியோர் மற்றும் சிறுவர் பராமரிப்பு போன்ற மனிதநேயம் தேவைப்படும் துறைகளில் அதன் தாக்கம் குறைவாகவே இருக்கும். எனவே மென்திறன்கள் மற்றும் மனிதநேய அணுகுமுறைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாணவர்கள் தொழிற்கல்வி ஊடாக முனைவர் பட்டம் வரை உயர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதேபோல் பணியில் இருப்பவர்கள் மீண்டும் கல்விக்குள் நுழையக்கூடிய நெகிழ்வுத்தன்மை அவசியம். இந்த நெகிழ்வுத்தன்மையுடன் தரத்தையும் பேணுவது மிக முக்கியமானது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிள்ளைகளுக்கு தொழிற்கல்வி கிடைப்பதை உறுதி செய்து அவர்களது எதிர்காலத்தை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு என பிரதமர் தனது உரையில் மீண்டும் ஒருமுறை உறுதிபட தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025-26 ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு விண்ணப்பித்துள்ள தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி அட்டைகளில் பிழைகள் இருப்பின் திருத்திக் கொள்வதற்கான கால அவகாசம் குறித்து அறிவிப்பை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டுள்ளார். தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதிகளில் பெயர், படங்கள் அல்லது ஏதேனும் தகவல்களில் பிழைகள் இருப்பின் அவற்றை நேரடியாக இணையதளம் ஊடாகவே கொள்ள முடியும். பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அங்கு விண்ணப்பதாரரின் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் திருத்தங்களை மேற்கொள்ளலாம். இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கு பிப்ரவரி 10ஆம் தேதி நள்ளிரவு வரை மட்டுமே கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடுவுக்கு பின்னர் எக்காரணம் கொண்டும் மேலதிக அவகாசம் வழங்கப்பட மாட்டாது என பரீட்சைகளின் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எனவே விண்ணப்பதாரர்கள் தாமதமின்றி தமது அனுமதி அட்டைகளை சரிபார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். 2025 2026 ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை எதிர்வரும் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் இராணுவ வாகனம் மோதி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. துவிச்சக்கர வண்டியில் பயணித்த குறித்த முதியவர் வீதியை கடக்க முயன்ற போது அவர் மீது இராணுவ வாகனம் மோதியதிலேயே இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் நவரட்னம் என்பவரே உயிரிழந்துள்ளார். வாகனத்தை செலுத்திய பெண் சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இராணுவ போலீசார் மற்றும் பலாலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையே நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் கூட்டணி அமைக்க ஐக்கிய தேசிய கட்சி எத்தனித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சமீபத்திய நாட்களில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் நாமல் ராஜபக்ச நடத்திய கலந்துரையாடல்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகி வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளை இணைப்பதற்கான முயற்சிகள் இன்னமும் வெற்றி பெறவில்லை என்றும் அக்கட்சியின் செயற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களின் போது இதேபோன்ற திட்டங்கள் முன்வைக்கப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையின் அலட்சிய அணுகுமுறையால் அவை தோல்வியடைந்தன. தற்போதைய சூழ்நிலையில் ஒன்றுபடாவிட்டால் தேர்தல் வெற்றிகள் கடினமாக இருக்கும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி தொகுதி அமைப்பாளர் தங்கள் தலைமைக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு முன்மொழிவை சமர்ப்பித்தாலும் அதற்கு இன்னமும் சரியான பதில் கிடைக்கவில்லை. ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரு கட்சியாக அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு பதிலாக தனித்தனியாக கையாள்வதற்கான ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையின் முயற்சி கூட்டணியை உருவாக்குவதற்கு ஒரு தடையாக இருப்பதாக அக்கட்சி உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தூய்மையான அரசியல் ஒன்றை ஏற்படுத்துவதாக ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்தில் இருப்பவர்கள் தற்போது நாளுக்கு நாள் ஊழல் மோசடிகளில் சம்பந்தப்பட்டு வருகிறார்கள். ராஜபக்ச குழுவுக்கும் அனுரகுமாரவின் குழுவுக்கு இடையில் வித்தியாசம் இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் நிரோசன் பாதுக்க தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டை ஆட்சி செய்து வந்த அனைவரும் ஊழல் மோசடிக்காரர்கள் எனவும் தூய்மையான அரசியல் ஒன்றை கட்டியெழுப்ப அதிகாரத்தை வழங்குமாறு தெரிவித்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட கால மக்கள் உணரும் வகையில் எதனையும் செய்யவில்லை. அதே நேரம் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் நாளுக்கு நாள் ஊழல் மோசடி சம்பவங்களுடன் சம்பந்தப்பட்டு வருகின்றார்கள். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருப்பு பட்டியலில் உள்ள நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவரின் வங்கி கடன் அட்டையை பயன்படுத்தி இந்தியாவில் வைத்து 1 மில்லியனுக்கு பொருட்கள் கொள்வனவு செய்துள்ளதாக குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் மோசடி தொடர்பில் இவர்களுக்கும் ராஜபக்ச குழுவுக்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறதா என கேட்கிறோம். சுங்கத்திலிருந்து கொள்கலன் விடுவிக்கப்பட்டது முதல் தற்போது தரம் குறைந்த நிலக்கரி இறக்குமதி வரை பாரிய அளவில் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் அனைத்து விடயங்களையும் அரசு அதிகாரிகள் மீது குற்றம் சுமத்தி தப்பித்துக் கொள்ளும் நடவடிக்கையை கையாண்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது டிட்வா அனர்த்தத்தில் வீடுகளை இழந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் வழங்குவதாக அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் அனுராதபுரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 20 லட்சம் ரூபாய் அடங்கிய காசோலைகளை ஜனாதிபதி கையளித்திருந்தார். ஆனால் அந்த காசோலைகளை பெற்றவர்கள் வங்கியில் கொடுத்த போது அந்த வங்கி கணக்குகளில் பணம் இல்லை என குறித்த காசோலைகள் மீள பெறப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு 17 காசோலைகள் மீள திருப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் அனுராதபுர பிரதேச செயலாளர் இதனை நியாயப்படுத்தும் வகையில் காசோலை வழங்கப்பட்டவர்களின் காணியில் உரிமையாளர்கள் அவர்களா மற்றும் இன்னமும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடவில்லை, அதனால் காசோலைகளை வங்கியில் இட வேண்டாம் என நாங்கள் தெரிவித்தோம் என தெரிவித்துள்ளார். பிரதேச செயலாளரின் கூற்றின் பிரகாரம் ஜனாதிபதி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருப்பது அவர்களின் காணிகளின் உரித்து தொடர்பில் உறுதிப்படுத்தப்படாத ஒப்பந்தம் செய்து கொள்ளாத காசோலையாகும். அப்படியானால் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வமற்ற காசோலையையே வழங்கியிருக்கிறார். அனுபவம் இல்லாதமையே இதற்கு காரணமாகும் என்று தெரிவித்தார் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நிரோசன் பாதுக்க. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்து இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் மற்றும் அவரிடமிருந்து நிதி பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் காரணமாக லோர்ட் மண்டல்சன் பிரித்தானியா தொழிற்கட்சி உறுப்புரிமையிலிருந்து விலகியுள்ளார். தனது தொடர்புகளால் கட்சிக்கு மேலதிக சங்கடங்கள் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இந்த முடிவை எடுத்ததாக அவர் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்கா நிதித்துறை கடந்த வெள்ளிக்கிழமை வெளியிட்ட எப்ஸ்டீன் தொடர்பான ஆவணங்களில் மண்டல்சனின் பெயர் இடம்பெற்றுள்ளது. 2003 மற்றும் 2004 ஆண்டுகளில் எப்ஸ்டீனின் JP Morgan வங்கி கணக்குகளிலிருந்து தலா $25,000 வீதம் 3 கட்டங்களாக மொத்தம் $75,000 மண்டல்சனுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அந்த ஆவணங்களில் குறிப்பிடப்படுகின்றன. இதில் ஒரு பணப்பரிமாற்றம் அவரது அப்போதைய துணைவியின் வங்கிக் கணக்கிற்கு பயனாளி என்ற பெயரில் அனுப்பப்பட்டுள்ளது. ஏனைய 2 பரிமாற்றங்கள் மண்டல்சனின் பெயரிலேயே நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு எப்ஸ்டீன் எனக்கு பணம் வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்கள் குறித்து எனக்கு நினைவோ அல்லது பதிவுகளோ இல்லை. இவை தவறானவை என்றே நம்புகின்றேன். எனினும் இது குறித்து நான் விசாரணை செய்ய வேண்டியுள்ளது. இந்த நேரத்தில் கட்சிக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்த விரும்பாததால் நான் விலகுகிறேன். தொழிற்கட்சியின் பொதுச் செயலாளருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் மண்டல்சன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எப்ஸ்டீனினால் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகளிடம் அவர் தனது நிபந்தனையற்ற மன்னிப்பையும் மீண்டும் ஒருமுறை பதிவு செய்துள்ளார். எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் ஏற்கனவே அம்பலமானதால் கடந்த செப்டம்பர் மாதம் அமெரிக்காவிற்கான பிரித்தானியா தூதுவர் பதவியிலிருந்து பிரதமர் கீர் ஸ்டார்மரால் மண்டல்சன் நீக்கப்பட்டார். எப்ஸ்டீனின் வேண்டுகோளுக்கு இணங்க 2009ஆம் ஆண்டு வங்கி அதிகாரிகளின் போனஸ் மீதான வரி தொடர்பான அரசாங்க கொள்கையை மாற்ற மண்டல்சன் முயன்றதாகவும் மின்னஞ்சல்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. எப்ஸ்டீன் கோப்புகளில் மண்டல்சன் உள்ளாடைகளுடன் ஒரு பெண்ணுக்கு அருகே நிற்கும் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. அந்த புகைப்படம் எங்கு எப்போது எடுக்கப்பட்டது என்பது தனக்கு தெரியவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மண்டல்சன் தானாக முன்வந்து ராஜினாமா செய்ததை விட அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டும் என பழமைவாத கட்சி விமர்சித்துள்ளது. எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தகவல்களால் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் மண்டல்சன் விலகியது சரியான முடிவு என்றும் தொழிற்கட்சி எம்பிக்கள் கருத்து தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடியின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்திய பொருட்கள் மீதான பரஸ்பர வரியை அமெரிக்கா உடனடியாக 25% 18% குறைத்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெயை வாங்குவதை நிறுத்த இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் வெனிசுவேலா ஆகிய நாடுகளிடமிருந்து அதிக அளவில் வலுசக்தி மற்றும் பிற பொருட்களை வாங்க இந்தியா இணங்கியுள்ளது. அமெரிக்காவின் வலுசக்தி தொழில்நுட்பம் மற்றும் விவசாய பொருட்களை சுமார் $500 பில்லியன் மதிப்பிற்கு வாங்குவதற்கு இந்தியா உறுதியளித்துள்ளதாக ட்ரம்ப் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் இது குறித்து பதிவிட்டுள்ள ட்ரம்ப், பிரதமர் மோடி தனது சிறந்த நண்பர்களில் ஒருவர். எமது நட்புறவு மற்றும் மரியாதையின் நிமித்தமாக இந்த வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியும் நானும் காரியங்களை சாதிக்கும் நபர்கள் என்று புகழ்ந்துள்ளார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, எனது இனிய நண்பர் ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசியதில் மகிழ்ச்சி. இந்திய தயாரிப்புகளுக்கான வரி 18% குறைக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. 140 கோடி இந்திய மக்கள் சார்பில் ட்ரம்பிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.